TVS Zest Matte B S six ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேட் புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி இன்ஜின் சிசி நூற்றி ஒம்பது புள்ளி ஏழு சிசி வருதுங்க. மைலேஜ் வந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து ஆட்டோமேட்டிக் டைப்புங்க. வண்டி வெயிட்டு வந்து நூற்றி மூணு கிலோ இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி டேங்க் வந்து அஞ்சு லிட்டர் பெட்ரோல் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. சீட்டு ஹைட்டு வந்து எழுநூற்றி அறுபது எம்எம் வருதுங்க. TVS Zest Matte B S six ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு வந்து தொண்ணூற்றி ஓராயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா வருதுங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேணும்னா நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வருங்க. ரெண்டும் ரேட்டு சேர்த்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி பத்தொம்பது ரூபா வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நீங்கள் வெளியே வேணால் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் வண்டி வாங்குற இடத்துல கூட போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பங்க. இப்போ நீங்கள் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் பதினஞ்சாயிரரூபா கொடுத்தா வண்டி கொடுத்துருவாங்க. ஃபைனான்ஸ் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று இருபத்தி நாலு மாதம் இருக்குது, இன்னொன்று வந்து முப்பத்தி ஆறு மாதம் இருக்குது. நீங்கள் இருபத்தி நாலு மாதம் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் மாதம் நாலாயிரத்தி முந்நூறுரூவா கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் கட்டின அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி இரநூறுவா வருங்க. இதே நீங்கள் முப்பத்தி ஆறு மாதம் நீங்கள் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் மாதம் மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வருங்க. நீங்கள் கட்டின அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூறுரூவா வருங்க. TVS Zest Matte B S six ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டுங்க தொண்ணூற்றி ஓராயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.